Good morning to all. எல்லாருக்கும் வணக்கம் சொல்லு.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பாண்டி கோயில்ல கெடா வெட்ட போறோம். எல்லாரும் வாங்க, என்னென்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
கண்டினியூஸா வீடியோ போட முடியல, சாரி அதுக்கு. இனிமேல் நம்ம சேனல்ல கண்டினியூஸா வீடியோ வரும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பிடிச்சா லைக் பண்ணுங்க. என்ன நடக்குதுன்னு கோயில போய் பார்க்கலாம். கண்டினியூஸ் வீடியோ போடுறேன். டாடா, பாய் பாய். அப்படியே எல்லாத்தையும் கவர் பண்ணு.
பாய் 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 பாய்.
மதுரையில் இருக்க பாண்டி கோவிலில் அம்மா கெடா வெட்டுறேன்னு சொல்லி நேர்த்திக்கடன் வச்சுருந்தாங்க. பாப்பா கல்யாணத்துக்கு எல்லோரும் ஒரே இடத்துல தானே இருக்கோம், அதனால ஃபேமிலியோட கிளம்பிடலான்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. நாங்களும் ஓகே சொல்லிட்டோம். சடனாக பிளான் பண்ணி சடனாக கிளம்புனோம். அக்கா ஃபேமிலி, அம்மா ஃபேமிலி, நாங்கள், அப்புறம் அப்பா கூட பிறந்த தம்பி 3 பேர் எல்லாம் சேர்த்து கிளம்பியாச்சு. மேக்ஸிமம் எல்லோரும் டூ வீலரில் கிளம்பிட்டோம். மிச்சம் இருக்க ரிமைனிங் மெம்பர்ஸ் எல்லாம் ஆட்டோவில் வந்தாங்க. சமைக்கிற சாமான் பொருட்கள் எல்லாம் எடுத்துகிட்டு மாமா ஆட்டோவில் வந்துட்டாங்க. நாங்கள் அங்கே போய் சேர்கிறதுக்கு ஒரு வீட்டை விட்டு 10:30 தான் கிளம்புனோம். 11 o'clock அங்கே போய் ரீச் ஆகிட்டோம். போய் எல்லாம் சாமி கும்பிட்டு அம்மா பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் இடம்லாம் பார்த்து செட் பண்ணோம். பொங்கல் பொங்கிருச்சு. அக்கா அதெல்லாம் பொங்கல் எல்லாம் கிண்டிக்கிட்டு இருந்தா. நம்மளும் போய் கிண்டி பழகுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பொங்கலை கிண்டுனேன். எங்கள் சித்தி இதெல்லாம் பத்தாது, நல்லா வேகமாக கிண்டணும், 2 கையில் பிடிச்சி கிண்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சவால் விட்டாங்க. நானும் ட்ரை பண்ணேன். அப்புறம் அந்த கெடா எல்லாம் அப்பா போய் கெடா வெட்டி அங்கே இடத்துக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க. பொங்கல் வச்சு இறக்கி சாமி கும்பிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். தனித்தனியாக இருந்து சாப்பிட்றத விட என்றைக்காவது ஒரு நாள் எல்லோரும் ஃபேமிலியாக இருந்து சமைச்சு சாப்பிட்றது அது ஒரு சந்தோஷம்தான். எல்லாம் ஒரே இடத்துல ஒன்று கூடுறது அது ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. இது எங்கள் ஃபேமிலியில் பாதி பேர் தான், இன்னும் பாதி பேர் வரலை. பாதி பேர் வெளியில் இருக்காங்க. அதனால் வர முடியாத காரணத்தில் இருக்கிற மெம்பர்ஸ் மட்டும் வச்சு நாங்கள் இது பண்ணிட்டோம். பொங்கல் வச்சு வந்த உடனே எல்லாருக்கும் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் ஃபஸ்ட்டு பொங்கலை இலையில வைங்க, பொங்கலை ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு அடுத்து சமைச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எல்லோரும் பொங்கலை வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பின்னாடி அம்மா, அப்பா, சித்தி, அக்கா எல்லோரும் விறகு அடுப்பில் சமைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துக்கு வாடகை வந்து 2000 ரூபாங்க. 1300 ரூவா அந்த இடத்துக்கு. கறி உரித்து க்ளீன் பண்ணி தர்றதுக்கு 800 ரூவா கேட்டாங்க. 2000 ரூபா ஆயிடுச்சு. எப்பயும் போல் வழக்கம் போல் மட்டன் சுக்கா, மட்டன் குழம்பு, ரசம், தயிர் வெங்காயம், ஒயிட் ரைஸ் எல்லாம் வச்சு ஃபஸ்ட்டு எல்லாம் ஃபுல்லாக ஜென்ட்ஸ் ஃபுல்லாக உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நாங்கள் உட்காந்து சாப்பிட்டோம். என்னதான் வீட்டில் சமைச்சாலும் சாமிக்குன்னு கோவிலில் சமைக்கிறது அது ஒரு டேஸ்ட்டுங்க, சூப்பராக இருந்துச்சு. கரெக்டாக அம்மா கணக்கு பண்ணாங்க, இத்தனை கிலோ தான் வரும் அப்படின்னு. அதே மாதிரி ஒரு 10 கிலோ 11 கிலோ இருந்துச்சு. ஆடு உரிச்சது கரெக்டாக இருந்துச்சு. எல்லாருக்கும் நாங்கள் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருந்துச்சு. ஃபேமிலியோடு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு திருப்பி ஒரு 6 மெம்பர்ஸ்க்கு வந்து சாப்பாடு பத்தலை. அப்புறம் அம்மா தனியாக ஒலை வச்சு சாதம் வடித்தாங்க. எல்லோரும் ஆனால் மேக்ஸிமம் சாப்பிட்டாச்சு. கறி எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு, எதுவும் மிச்சம் எல்லாம் இல்லை. அப்புறம் கடைசியில் என் வீட்டுக்காரரும் என் அண்ணனும் வெத்தலை பாக்கு போடணும்னு சொல்லி பிளான் பண்ணி வெத்தலை வாங்கிட்டு வந்தாங்க. எல்லாருக்குமே வெத்தலை வாங்கிட்டு வந்துட்டாங்க. அந்த ஆட்டோவில் உட்காந்து வெத்தலை போடுறவங்க தான் எங்கள் அப்பத்தா. வீட்டில் பெரிய மனிதர்கள், பெரிய மனுஷன்னு சொல்லுவாங்க எங்கள் அப்பத்தா. அப்பாவை பெற்றவங்க. எங்கள் ஐயா இல்லை, அதனால் அவங்களையும் அடித்து பிடிச்சி இழுத்து கிளம்பியாச்சு. அப்புறம் நாங்களும் வெத்தலை போடுறோம்னு சொல்லிட்டு நானும் எங்கள் சித்தி நாங்கள் போடுறோமோ இல்லையோ, என் பசங்க என்னை விடலை. அம்மா எனக்கு, அம்மா எனக்கு வெத்தலை கேட்கல, பார்க்க விடலை. பாக்க கேட்டு பாடா படுத்தி எடுத்துட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, பசங்களுக்கு மட்டும் வெத்தலை கொடுக்காம வெறும் பாக்கு மட்டும் கொடுத்தோம். அதையும் அங்கே உள்ள எங்கள் சித்தி எல்லாம் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, பசங்களுக்கு பாக்கு கொடுக்காதீங்க அப்படின்ட்டு. என் பக்கத்தில் உட்காந்துருக்கிறது சித்தி, சமையல் மாஸ்டர் அவங்க தான். எங்கள் சித்தி எங்கள் அக்காவும் சமைப்பாங்க, நல்லா சமைப்பாங்க. நாங்கள்லாம் வெத்தலை போடுறத பார்த்துட்டு எங்கள் பாப்பா என்னமோ சாப்பிட்றாங்களே என்னடான்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. டாட்டா, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பிடிச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye bye.